வணக்கம். இது வந்து போர்க்கலை சிலம்பம். இது வந்து போர்க்கலை சிலம்பம். ஏன் இந்த கலையை கற்றுக்கணும் அப்படின்னா, நுட்பமான அறிவை வளர்த்துக்கிறதுக்கு. அப்போ நம்மக்கிட்ட இப்போ நுட்பமான அறிவு இல்லையான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஏன் அப்படின்னா, உங்களுக்கு தெரியும், சுனாமி வந்தது. அந்த சுனாமியில் ஏதாவது ஒரு மிருகம் இறந்துதான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. கட்டி போட்ட மிருகம் மட்டும்தான் இறந்தது. அதே மாதிரி இப்போ கேரளாவில் வந்து நிலச்சரிவு ஏற்படுது. அப்போ கூட ஒரு மிருகம் கூட சாகலை. ஏன் அப்படின்னா, இயற்கையாகவே மிருகங்களுக்கு தன்னுடைய கால் மூலமாக பூமியில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை தெரிந்து வைத்திருக்கிற அறிவு இருக்கு. அதே அறிவு மனிதனுக்கும் இருக்கு. ஆனால் அந்த அறிவை மனுஷன் என்ன பண்ணான்னா தொலைச்சிட்டான். எப்படி தொலைச்சிட்டான் அப்படின்னா, வெளி உலக நாட்டங்கள், உதாரணத்துக்கு மொபைலு, என்டர்டைன்மெண்ட்டு, என்ஜாய்மெண்ட்டு, இந்த மாதிரியான விஷயங்கள்ல நமக்கு இருக்கக்கூடிய, இயற்கையாகவே நமக்கு இருக்கக்கூடிய நிறைய அறிவுகளை நாம தொலைச்சிட்டோம். இயற்கையாக ஏற்படக்கூடிய இயற்கை மாற்றங்களை புரியக்கூடிய அளவுக்கு மிகச்சிறந்த அறிவாளி தான் மனிதன். ஆனால் இந்த அறிவு இன்னைக்கு அவன்கிட்ட இல்லை. அந்த அறிவை மீட்டெடுக்கிற முயற்சி தான் இந்த போர்க்கலை சிலம்பத்தினுடைய பயிற்சி. நுட்பமான அறிவை நம்ம என்னைக்கு வளர்க்குறோமோ அன்னைக்கு தான் நம்மளுடைய வாழ்வு, நம்ம வாழ்கிற வாழ்வு வந்து மிகச்சிறந்த வாழ்வாக இருக்கும்.
இது ரெண்டு பசங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், படிப்பு கொடுக்குற அதே அளவு இம்பார்ட்டன்ஸ் இந்த ஆக்டிவிட்டீஸ்க்கும் கொடுக்கணுன்றதுக்காக தான் ரெண்டு பேரையும் போட்டது. கொரோனாக்கு அப்புறம் ஃபோனு நிறைய போயிட்டாங்க. இந்த ஆக்டிவிட்டி வந்து நிஜமாவே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது, உடம்பு வழியா ஆக்டிவா இருக்கிறதுக்கு. அதே மாதிரி கான்சென்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகுது, அது அவங்களுக்கு படிப்புலையும் ஹெல்ப் பண்ணுது. பேரண்ட்ஸ்க்கு ஒரு ரிக்வெஸ்ட் வந்து, படிப்பு படிப்பு நீட்டு J2Eன்னு போகிற அளவுக்கு இந்த ஆக்டிவிட்டீஸ்க்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பசங்களை வந்து மோட்டிவேட் பண்ணணுன்றது என்னோட ரிக்வெஸ்ட். பசங்களுக்குமே நிறைய கான்ஃபிடன்ஸ் இம்ப்ரூவ் ஆயிருக்கு, பப்ளிக் ஸ்பீக்கிங் இம்ப்ரூவ் ஆயிருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு பசங்களுக்கு.
இந்த கலையை கத்துக்கிறதுக்கு முன்னாடி பசங்க எப்படி இருந்தாங்க, இதை கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் எப்படி இருக்கு?
கத்துக்கிறதுக்கு முன்னாடி அதான் ஃபோன் தான், ஃபுல் டைம் ஃபோன் தான் பார்த்துட்டே இருப்பாங்க. இப்போ கொஞ்சம் ஆக்டிவா இருக்கிறாங்க. 3 நாள் கிளாஸ் போனாலும் வீட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அவங்களா மாடியில போய் இல்லை வெளியில நின்று ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. மாஸ்டரும் அதெல்லாம் சொல்லுவாங்க, வீட்லயும் போய் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, கிளாஸ் மட்டும் வந்தா பத்தாது அப்படின்ட்டு. ஆக்டிவா வச்சுக்கிறாங்க, உடம்பு பாத்துக்கிறாங்க, வெயிட் போடுதுன்றதெல்லாம் ரெக்கக்னைஸ் பண்றாங்க.
கிளாஸ் வந்தா நீங்க விடுவீங்களா, அவங்களே எழுந்திருப்பாங்க?
ரெண்டும் நடக்கும். எனக்கு ரெண்டு பொண்ணுங்க, ரெண்டு பேரும் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி. ஒருத்தவங்க அவங்களே கிளம்பிடுவாங்க, ஒருத்தவங்களை எழுப்பணும். இன்ட்ரெஸ்ட் இருக்கும்போது அவங்களே கிளம்பிடுவாங்க. Most of the time interest இருக்கும், அவங்களே கிளம்பிடுவாங்க. நான் தான் லேட் பண்ணுவேன்.
சின்ன வயசுல ஆக்சுவலி எனக்கே வந்து இந்த போர்க்கலையெல்லாம் கற்றுக்கணுன்னு ஒரு ஆர்வம் இருந்தது சார். பட் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைக்கல. சரி, அதான் என்னோட பையன் வந்து அதெல்லாம் கற்றுக்கணும் அப்படின்ற விஷயத்துக்காக தான் முதல்ல இதுக்கு அனுப்ப ஆரம்பித்தேன். எனக்கு என்னோட மோட்டிவ் வந்து இதை அவன் கற்றுக்கிட்டு இதில் வந்து அப்படியே பெருசாக வரணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அவன் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும், அவனுக்கு தெரியாத கலை இருக்கக்கூடாது, அவனுக்கு எல்லா விஷயத்துலையுமே அவன் ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் அனுப்பிச்சேன். பட் அவனோட இன்ட்ரெஸ்ட்டை பார்த்துட்டு வந்துட்டு சரி இதுலயே அவன் அடுத்தடுத்த லெவல் போகணுன்னு அவனுடைய விருப்பத்துக்காக தான் நான் இதை வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம் சார்.
இந்த காலகட்டத்துல நிறைய பசங்களுக்கு சிலம்பம்னா என்னன்னே தெரியல. பட் இப்ப எங்க வீட்டுக்காரங்க வந்து கொஞ்சம் சிலம்பம், கராத்தேலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அதே மாதிரி என் பொண்ணும் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருந்தா. பக்கத்துல நாங்க வில்லிவாக்கத்துல சிலம்பம் சார்கிட்ட, பிரசாந்த் சார்கிட்ட படிக்கிறோம். அப்ப கொஞ்சம் காலையில எல்லாம் ஏந்திரிக்க மாட்டா, கொஞ்சம் லேசியா இருப்பா. இப்ப சிலம்பம் கிளாஸ் அப்படிங்கும்போது கரெக்டா எழுந்திரிச்சிடுறா. கொஞ்சம் நம்ம பாப்பா அப்படின்னாலே ஓரளவுக்கு அவளுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால ஏஞ்சிடுறா. ஸோ இப்ப இன்ட்ரெஸ்டா அவ இருக்கிறதுனாலதான் இந்த கிளாஸுக்கு அனுப்பணும். பட் வந்து இங்க வந்து பார்க்கும்போது இவ்வளவு பசங்க படிக்கிறாங்கன்னு தெரியும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படியே லெவல் அவளோட இன்ட்ரெஸ்ட்ல அப்படியே லெவல் அடுத்தடுத்த லெவலுக்கு போனா ரொம்ப பெருமையாவும் இருக்கும் எங்களுக்கு.
இப்போ இவங்க வெறும் கோச்சிங் மட்டும் கொடுக்குறாங்களா, இல்லை அட்வைஸும் கொடுக்குறாங்களா?
இல்ல, பயிற்சியோட அவங்க நிறைய அட்வைஸ் கொடுக்குறாங்க. அவங்களோட இது என்னன்னா, நீங்க இதை வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் கலை மாதிரி எல்லாம் கத்துக்காதீங்க, உடம்பு அது வந்து என்ன சொல்றது, ஸ்போர்ட்ஸ் கலையா இதை தெரிஞ்சுக்காம பசங்களோட இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக இதை நீங்க கத்துக்கோங்க. ஸ்டேட் லெவல் போகணும் அப்படிலாம் அவளை டியூன் பண்ணாதீங்க, அவளுக்கு செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், கத்துக் கொடுங்க அதை அப்படின்னு. ஸோ அவளுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கிறதுனால தான் இதை நாங்கள் அதை தொடர்ந்து அனுப்பிட்டு இருக்கோம். இப்பதான் இவ ஃபர்ஸ்ட் லெவல் முடிச்சிருக்கா. மேல மேல அவ லெவல் போகணுன்றது என்னோட ரொம்ப ஆசையா இருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுறேன் மாஸ்டர்ஸ்க்கு எல்லாத்துக்கும். என் பையன் இந்த லெவலுக்கு வந்ததே எனக்கு பெரிய சந்தோஷமான விஷயம்தான். இப்போதான் தெரியுது அவங்க போன லெவலில் கூட இந்த மாதிரி பேசுனது கிடையாதுல்ல. அவங்க இந்த லெவலில் நல்லா பேசியிருக்கிறாரு மாஸ்டர், எல்லா விஷயம் சொல்லியிருக்கிறாரு. அது எங்களுக்கும் நல்லா பயன்படும் நம்புறேன் நான். எல்லாத்துக்கும் பிடிக்கும். இந்த லெவல் அடுத்த லெவலுக்கு நல்லா போவான்னு நினைக்கிறேன்.
ஸோ அதனால் போர்க்கலை சிலம்பத்தில் நுண்ணறிவை வளர்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. அதனால தான் இந்த போர்க்கலை சிலம்பத்தை நம்ம மாணவர்களுக்கு சொல்லித்தரோம். இந்த லெவல் டெஸ்ட் ஏன் அட்டன் பண்ணணும் அப்படின்னா, இந்த நுட்பமான அறிவை வளர்க்கக்கூடிய பாடமுறைகள் நிறைய இருக்கு. இந்த பாடமுறைகள் எந்த அளவுக்கு இந்த குழந்தைங்க அதிகமாக தெரிஞ்சு வச்சிருக்காங்களோ, அந்த பாடமுறைக்குள்ள இருக்கிற பாடத்தினுடைய அர்த்தங்களை எந்த அளவுக்கு அவங்க தெரிஞ்சு வச்சிருக்காங்களோ அந்த அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில அறிவார்ந்த விஷயங்களை அவங்க செய்வாங்க. அந்த அந்த அறிவார்ந்த விஷயம் வளர்றதுக்கு தான் இந்த லெவல் டெஸ்ட் நாங்கள் வச்சிருக்கோம். இந்த மாணவர்கள் நிறைய பேர் இன்னைக்கு அட்டன் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள்.
லெவல் எத்தனை லெவல்?
இதில் இப்போதைக்கு 10 லெவல் இருக்குது. இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஒரு 4th level வரைக்கும் தான் முடிச்சிருக்காங்க. 20 பாடமுறைகள் இருக்குது. 20 பாடமுறைகளில் அந்த 20 பாடமுறைகள் இடது பக்கம் வரும். அப்போ 40 பாடமுறைகள் இருக்குது இப்போதைக்கு. இது வந்து ஃபுல் ஸ்டாப்பான்னு கேட்டால் கிடையாது, இன்னும் நிறைய இருக்குது. நாம் தொலைந்து போன பாடங்களை தேடி எடுக்கக்கூடிய முயற்சியிலும் நாங்கள் இருக்கோம்.
தமிழர்களுடைய பாரம்பரிய கலையில இதுவும் ஒண்ணு.
தமிழர்களுடைய பாரம்பரிய கலை இல்லை, இன்னைக்கு உலகத்தில் எத்தனை வகையான கலைகள் இருக்கோ அது அத்தனைக்கும் பேஸே இந்த கலை தான். தமிழர்களுடைய இந்த பாரம்பரியமான வீரக்கலை, போர்க்கலை சிலம்பம் தான். குத்துவரிசையோட பேஸ் தான் கராத்தே. இன்னைக்கு ஜாப்பனீஸ் வந்து எத்தனை வகையான வெப்பன்ஸ் யூஸ் பண்றாங்களோ அதோட பேஸ் தான் இந்த போர்க்கலை சிலம்பம். அப்போ இது பாரம்பரிய கலை நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கே இதுதான் பாரம்பரிய கலை. இது வந்து பெரம்புன்னு சொல்லுவாங்க. பெரம்புல செய்யறது. நிறைய பேர் மூங்கில்ல செய்வாங்க. மூங்கில் அந்த சிலம்பம் வந்து செய்யக்கூடாது, பெரம்புல தான் செய்யணும். ஏன்னா பெரம்பு தான் அடித்தா அதோடைய அந்த வலியை, அந்த அடியோட உணர்வை கடத்தாது, நம்ம கைக்கு வராது, அந்த அடியோட அந்த இடம் போயிடும். அதனால பெரம்பு தான் அதை யூஸ் பண்ணணும். நடைப்பயிற்சின்றது உடற்பயிற்சி கிடையாது. உடற்பயிற்சின்றது உடம்புக்கு, மனசுக்கு, அறிவுக்கு மூணுக்குமே சேர்ந்தது தான் உடற்பயிற்சி. வெறுமனே நடக்கும்போது அதுல வந்து உடம்புக்கு வேலை இருக்கு, அறிவுக்கு வேலை இல்லை, மனசுக்கு வேலை இல்லை. அதனால நடைப்பயிற்சி பண்றதை விட 1000 மடங்கு இது பெஸ்ட்.
உடம்பு ரீதியா மன ரீதியா எல்லாமே வந்து தெளிவாயிடும்.
கண்டிப்பா.
ஐயா, இப்போ எவ்வளோ ஸ்டூடெண்ட் இருக்காங்க?
எங்ககிட்ட இப்போதைக்கு கிட்டத்தட்ட நாங்கள் சென்னையில் ஒரு 50 ஸ்கூல் பண்ணிட்டு இருக்கோம். ப்ரைவேட் கிளாஸ்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 ஸ்டூடெண்ட் இப்போதைக்கு இருக்காங்க.
எந்த அளவுக்கு பேரண்ட்ஸ் ஆர்வம் காட்டுறாங்க?
பேரண்ட்ஸுக்கு நம்ம பேரண்ட்ஸை குறை சொல்ல முடியாது. ஏன்னா இதனுடைய அறிவு என்னன்றது அவங்களுக்கு தெரியறது இல்லை. இந்த மாதிரி நிகழ்ச்சியில் வரும்போது அவங்களுக்கு தெரியும், அது கேட்டோட மறந்துட்டு போயிடுவாங்க. புரியுதா? ஏன்னா அவங்களுக்கு தெரியப்படலைன்றதான் உண்மை. நம்ம இன்னைக்கு நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டியிருக்கு. அதுக்கு ஒருத்தர் 2 பேர் கத்தி பிரயோஜனம் இல்லை. ஸோ இந்த போர்க்கலை சிலம்பத்துக்குள்ள என்ன இருக்குன்றதை பேரண்ட் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இன்னும் பெட்டரா இருக்கும்.
கரெக்ட் டைம் வர்றாங்களா? ஏன்னா சண்டேவில் எல்லாம் தூங்குற டைமு.
அது நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா நம்ம அந்த மாதிரி நம்மக்கிட்ட வந்து அசால்ட்னஸ் அதிகமாயிடுச்சு. நல்லா புரிஞ்சுக்கணும். எவன் ஒருவன் தன்னை உணர்கிறானோ அவன் தான் கரெக்டான டைமுக்கு வருவான். இங்க வந்து அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம மறந்துட்டோம். அதனால நம்ம அதை எக்ஸ்பெக்ட் பண்றது தப்பு.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி பண்ணணுமா, சாப்பிட்டதுக்கு அப்புறம் பண்ணணுமா?
சாப்பிட்றதுக்கு முன்னாடி தான் பண்ணணும்.
வருவோம்.
வெறும் வயிற்று அப்படி கிடையாது. அது சாப்பிட்றதுக்காக கொஞ்சம் எனர்ஜி தேவைப்படுது இல்லையா, அதுக்காக கொஞ்சம் சாப்பிடணும். ஆனால் ஃபுல்லாக சாப்பிட்டு பண்ணீங்கன்னா தூக்கம் தான் வரும், பண்ண முடியாது.
ஐயா, இதை பார்க்கக்கூடிய மற்ற பெற்றோர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய அறிவுரை என்ன?
அதாவது நம்ம வந்து ஒரு ஒலிம்பிக் வரும்போது, ஐ மீன் ஒரு தடகள போட்டி நடக்கும்போது உலக அளவில் நம்மெல்லாம் ரொம்ப கொந்தளிக்கிறோம். நம்ம நாட்டுக்கு வந்து கோல்டு மெடல் வரமாட்டேங்குது, என்ன இவ்வளோ பெரிய ஸ்ட்ரென்த் வச்சுக்கிறோம் நம்ம நாட்டில், ஆனால் இல்லை கிட்டத்தட்ட 140 கோடி மக்கள் தொகை இருக்குது, ஆனால் நம்மளால் ஒரு கோல்டை ஜெயிக்கிறதுக்கு அவ்வளோ போராட வேண்டியிருக்கு. அதுக்கு ஒரே ரீசன் என்ன அப்படின்னா, நம்மெல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்கோம். ஒருவேளை டான்ஸில் வந்து ஒலிம்பிக் வச்சாங்கன்னு வச்சுங்களேன், நம்ம வாங்குற கோல்டை வேறு எவனாலும் வாங்க முடியாது. அப்போது நம்மளுடைய குழந்தைங்களை இந்த மாதிரி ஸ்போர்ட்டிவான விஷயத்துல ஈடுபடுத்தணும். நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த டைம் வந்து என் குழந்தைகிட்ட நான் கொஞ்சம் ப்ரைவசியாக இருந்தால் போதும்னு ஒரு மொபைல் ஃபோனை கொடுத்துட்டு அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த மொபைல் ஃபோன் அவங்களுடைய வாழ்க்கையே கெடுத்துருது. மொபைல் ஃபோன் கொடுத்தவங்களையும் சேர்த்து கெடுத்துருது. அதனால பேரண்ட்ஸ் இன்னுமே இந்த மாதிரி ஆக்டிவிட்டி மேலே கவனம் பண்ணணும். ரெண்டாவது, சர்டிஃபிகேட்டை நோக்கி தயவு செஞ்சு ஓடாதீங்க, அறிவை நோக்கி ஓடுங்க. இந்த சர்டிஃபிகேட் எனக்கு கிடைச்சதுன்னா நான் போய் என் பிள்ளைய வந்து நான் காலேஜில் ஃபீஸ் எங்க பணம் எப்போ வேணாலும் சம்பாதிச்சிக்கலாம், ஆனால் அறிவு எந்த காலத்துலையும் சம்பாதிக்க முடியாது. நம்ம தேடி போய் தான் அதை கற்றுக்க முடியும். அதனால இந்த சர்டிஃபிகேட் கிடைச்சா வேல்யூஷனா, அந்த சர்டிஃபிகேட் கிடைச்சா வேல்யூஷன்ன்றதுக்குள்ள போகாம நம்ம குழந்தைங்களுக்கு எந்த மாதிரியான அறிவு கிடைச்சிருக்கு, எந்த மாதிரியான மாஸ்டர்ஸ் கிடைச்சிருக்காங்க, நம்ம பிள்ளைங்க லைஃப்ல நல்லா வருவாங்களான்றதை மட்டும் யோசிங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
பஞ்சுவாலிட்டி மெயின்டைன் பண்றாங்க யாராவது டைம்?
இல்லைன்னு சொல்ல முடியாது, நிறைய பேர் இருக்காங்க.
ஏன்னா வாழ்க்கையில துவக்கத்துக்கு நேரம் ரொம்ப முக்கியம் இல்லை ஐயா?
கண்டிப்பா இன்னைக்கும் என்னோட கிளாஸ்ல யார் வர்றாங்களோ வரலையோ நான் 6 மணிக்கு வந்துடுவேன்.
டைம்ன்றது ரொம்ப முக்கியம் இல்லை?
கண்டிப்பா கண்டிப்பா டைம் முக்கியம். டைம் வந்து கண்டிப்பா மேனேஜ் பண்ணணும். ஏன்னா அந்த டைம்ன்றது நான் டைமுக்கு போய் நின்றுட்டுறது அப்படி கிடையாது. அந்த ஒரு டைமை நம்ம மெயின்டைன் பண்ணும்போது நம்ம நிறைய விஷயங்களை நம்ம நாமே கவனிப்போம், நம்ம சரியா இருக்கணும்னு நினைப்போம். இப்போ நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னா ஏனோ தோணுன்னு இருக்கு. நாம் சரியான வாழ்க்கையை வாழ்றோமான்னு அவங்கள அவங்களே பார்க்கறது கிடையாது. அதுக்குண்டான ஒரு சின்ன முயற்சி தான் பங்க்சுவாலிட்டி மெயின்டைன் பண்றது.
ஐயா, உங்களுடைய எங்கெங்கெல்லாம் கிளாஸ் எடுக்கிறீங்க அதை பத்தி?
சென்னையில் வந்து எங்களுக்கு வந்து நிறைய இடங்கள்ல கிளாஸ் இருக்குது. பிரான்ச்சஸ் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ரெட்டேரில் இருக்குது, முகப்பேரில் இருக்குது, அண்ணா நகரில் இருக்குது, அப்புறம் வந்து இந்த கேம்பில் இருக்குது, பூந்தமல்லியில் இருக்குது, வில்லிவாக்கத்தில் இருக்குது, சூளைமேட்டில் இருக்குது, நிறைய இடங்கள்ல இருக்குது.
எத்தனை பேருடைய உழைப்பு ஐயா அது?
எது
உங்களோட டீம்.
இது வந்து ஒரு இப்போ என்கிட்ட ஒரு 10 ஸ்டூடெண்ட் இருக்காங்க. 50 ஸ்கூல் சென்னையில் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த 10 பேருடைய உழைப்பு தான் இது. நன்றியா, வணக்கம்.
ஐயா, உங்க பேர், உங்க கான்டாக்ட் நம்பர் கொடுங்க.
என்னோட பேர் வீரக்கலைஞன் ஏ ஸ்டாலின். என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்து 9841939525.
என் பேர் சங்கர், ஃபிஃப்த் டான் பிளாக் பெல்ட், சிலம்பத்தில் சிக்ஸ்த் லெவல்.
என்னோட நேம் வந்து பிரசாந்த். கராத்தில் வந்து fourth dan black belt, silambam fifth level முடிச்சிருக்கேன்.
என்னோட நேம் முருகன். நான் ஃபோர்த் டான் பிளாக் பெல்ட்டு, சிலம்பம் வந்து ஃபோர்த் லெவல் முடிச்சிருக்கேன்.
என் பேர் அஜித், தேர்ட் லெவல் பிளாக் பெல்ட், சிலம்பம் வந்து ஃபோர்த் லெவல் முடிச்சிருக்கேன்.
என்னோட பேர் ஹரிகரன். கராத்தில் வந்து ஃபோர்த் டான் பிளாக் பெல்ட்டு, சிலம்பத்தில் வந்து ஃபோர்த் லெவல்.
என் பேர் விஜய். சிலம்பத்தில் ஃபோர்த் லெவல், கராத்தேல fourth level belt, black belt.
என்னுடைய கிளாஸ் பார்த்தீங்கன்னா புழல், அதுக்கு அடுத்து திருமுல்லைவாயல், அடுத்து போரூர், மூணு இடத்துல கிளாஸ் இருக்கு எனக்கு.
என்னோட கிளாஸ் வந்து முகப்பேர், பெரம்பூர் கிளாஸ். வேணா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க நம்பர்.
என்னோட நம்பர் வந்து 9710610623.
என்னோட நம்பர் வந்து 9841828248.
என்னோட நம்பர் வந்து 8344819713, பிரசாந்த்.
என்னோட கான்டாக்ட் நம்பர் 9940343487.
என்னோட நம்பர் 636918776.
என்னுடைய கான்டாக்ட் நம்பர் 9952547482.